விஜய் இந்த அளவு உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணமே வந்து கேப்டன் விஜயகாந்த் தான். அன்று வந்து செந்தூர பாண்டிக்கு வந்து விஜயகாந்த் வந்து நடிச்சு கொடுக்காட்டி இந்த அளவு விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோவா வளர்ந்திருக்க முடியாது. ஆனாலும் விஜயகாந்திற்கு வந்து இதுவரைக்கும் அவர் எந்த விதமான ஒரு உதவியும் பண்ணலை அப்படின்ற ஒரு விமர்சனத்துக்கு ஆளாகவே இருந்தாரு விஜய். ஆனா இன்னைக்கு அந்த விமர்சனத்தை தட்டி தூக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காருங்க. படைத்தலைவன் படத்துக்கு வந்து அவரால் ஒரு பெரிய உதவி நடக்க போகுது. சரி, இந்த உதவி வந்து உதவியா இல்லை அது விஜய்க்கு வந்து ஆதாயத்திற்காக பண்றாரா அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியும். அதே மாதிரி வந்து நம்ம video லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, அதில் கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு விஜய் வந்து எந்த வகையில சண்முக பாண்டியனுக்கு உதவி செய்ய போறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். கோட் படத்துல ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் வந்து விஜயகாந்த் வந்து வாராரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெருமையா பேசிக்கிருந்தாங்க. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் கேப்டன் வருவதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தா விஜய் வந்து அவர் ஒரு நன்றி கடன் செலுத்துறாரு. கேப்டன் வந்து இந்த படத்துல வர்றதுனால அவர் மேல இருக்கிற ஒரு நன்றி கடன் இருக்கு பாத்தீங்களா. ஏற்கனவே செந்தூர பாண்டி படத்துல வந்து அவர்னால வளர்ந்தாரு, அதோடைய நன்றி கடன் தீர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. ஏன் நன்றி கடன் தீர்க்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க? கோட் படத்துல கேப்டன் நடிக்கிறதுனால வந்து கோட் படத்துடைய ப்ரொமோஷன் இன்னும் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேப்டன் இறந்துட்டாரு, அவர் மேல வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு நன்மதிப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு கடவுள் ஸ்தானத்துல வந்து கேப்டன் வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சமயத்துல வந்து ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் வந்து கோட் படத்துல வந்து கேப்டன் நடிக்க வச்சா அந்த படத்துடைய ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், மக்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே வந்து கோட் படம் அப்படின்னாலே விஜயுடைய ரசிகர்கள் தான் வந்து அதிகமாக வருவாங்க. இப்போ அந்த படத்துல ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் வந்து கேப்டன் வராரு அப்படின்னா இங்க கேப்டனுடைய ரசிகர்களும் சரி அவருடைய தொண்டர்களும் சரி ஆவல் அதிகமா இருக்கும். அந்த படத்தை பார்க்கணும், அதுல வந்து கேப்டன் வராரு, ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் வராரு, அதனால அந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். இதனால என்ன ஆகும்னா அந்த படத்துடைய வசூல் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லோரும் மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லோரும் போற பார்க்கலாம் வந்து விஜய் வந்து கோட் படத்துல நடிக்க வைக்கிற ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் கேப்டனை வர வைக்கிறது வந்து நன்றி கடன் அப்படிங்கிறாங்க. நன்றி கடன் அப்படின்ற ஒரு பக்கம் போனாலும் அது ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் கேப்டன் வந்தால் அந்த படத்துடைய வசூல் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயமும் இருக்குங்க. சரி, இது ஒரு பக்கம் போய்க்கிருந்தாலும் இப்ப வந்து சண்முக பாண்டியன் வந்து படைத்தலைவன் அப்படி படம் எடுத்திருக்காரு. இந்த படத்துல வந்து என்ன பண்ணா லாரன்ஸ் வந்து நான் ஒரு கெஸ்ட் ரோல் பண்றேன்னு சொல்லி கெஸ்ட் ரோல் பண்ணாரு. இந்த படம் வந்து வெளியிடுற அளவுல இப்ப படம் நிக்குது. இந்த சமயத்துல என்ன ஆகுதுனாக்க கேப்டனுடைய குடும்பம் வந்து என்ன பண்றாங்கன்னா விஜய் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து இந்த படத்துடைய டீசர் வந்து பதிவிட்டா வந்து இன்னும் இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதனால என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய தெரிந்தவர்களோட மூலமா வந்து விஜய்க்கு தெரியப்படுத்துறாங்க. தெரியப்படுத்தின உடனே விஜய் வந்து ஒரு விஷயம் பண்றாரு. நீங்க எதுக்கு வந்து ட்விட்டர்ல வந்து இந்த படத்துடைய டீசரை நான் வெளியேற்றினேன், இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழா என்னைக்கு சொல்லுங்க, நானே வந்து நேரடியா அந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுட்டாருங்க. இன்னைக்கு அது அப்படியே ஒரு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா இசை வெளியீட்டு விழாவுக்கு இளைய தளபதி வராருப்பா, அவர் வந்து செந்தூரபாண்டி படத்துக்கு வந்து விஜயகாந்த் நடிச்சு கொடுத்ததுனால அந்த நன்றி கடன் இருந்துச்சு. இந்த நன்றி கடன் எப்படி தீர்க்கலாம் இருந்தாரு. அந்த நன்றி கடன் வந்து இன்னைக்கு வந்து படைத்தலைவன் படம் இசை வெளியீட்டு விழாவில் போய் கலந்துக்கிட்டு அதோடைய நன்றி கடன் தீர்க்க போறாரு அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே கோட் படத்துல ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் கேப்டன் வராரு, அதனால வந்து நன்றி கடனை தீர்த்துட்டாருங்கிறாங்க. இன்னைக்கு இசை வெளியீட்டு விழாவில் அவளை கலந்துக்கிறாரு, கலந்துக்கிறதுனால வந்து அவரு நன்றி கடன் தீர்க்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதுல நன்றி கடன் தீர்க்கிறதுன்னு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனாலும் அதுல ஒரு ஆதாயமும் வந்து இளைய தளபதிக்கு கிடைக்குங்க. என்ன கிடைக்குன்னா, இவர் வந்து இளைய தளபதி கட்சி ஆரம்பிக்க போறாரு. 2026ல வந்து களம் காண போறாரு. இந்த சமயத்துல வந்து ஏற்கனவே அவருக்கு ஒரு பழிச்சொல் இருக்கு. தன்னை ஏத்தி விட்ட கேப்டனுக்கே வந்து அவர் உதவி பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த இழுக்கு அந்த அவப்பெயர் வந்து அவர் அரசியலுக்குள்ள இறங்கும் போது இருக்கும். அவர் தலைமையில கல்லு மாதிரி இருக்கும். மக்கள் ஃபுல்லா ஏத்தி விட்ட ஆளுக்கே நீ வந்து உதவி பண்ணல, நீ என்ன அரசியலுக்கு வந்து அப்ப நாளைக்கு வந்து நம்ம மேல ஒரு கரும்புள்ளி வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை அதை அழிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு அது ஒரு வாய்ப்பை எடுத்துக்கிறாரு. படைத்தலைவன் படத்துக்கு நான் இசை வெளியீட்டாக்கு வந்தேன், இசை வெளியிட்டேன், அதை ப்ரொமோஷன் பண்ணேன் அப்படின்னா அவருக்கும் ஒரு கரும்புள்ளி அழிச்ச மாதிரி இருக்கும். அவர்கிட்ட இனிமேல் அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டாருப்பா, கேப்டன் வந்து அவருக்கு உதவி பண்ணாரு, அவர் மறு உதவி பண்ணிட்டாரு அப்படின்ற ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கரும்புள்ளி, அதாவது இனிமேல் யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நாளைக்கு இதனால வந்து தேமுதிக கட்சிக்காரங்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பேரை அழிச்ச மாதிரி இருக்கும். அப்ப இந்த படத்தினால சண்முக பாண்டியனுக்கு வந்து ஒரு free ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு உதவி வழியில. இதுல வந்து ஆதாயம் வந்து விஜய்க்கு இருக்கு. அதனால இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஆடியோ வெளியீட்டுக்கு வாரதா வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு இளைய தளபதி விஜய். ஏதோ ஒரு வழியில யாருக்கோ சரி, யாருக்கோ நல்லது நடந்தா சரி அப்படின்ட்டு நாமளும் வந்து இதை வரவேற்போம். படைத்தலைவன் ஆடியோ லான்ச்சில் வந்து விஜய் வாராரு. வந்து அந்துடைய வெளியீட்டை பண்ண உடனே மக்களுடைய, அதாவது தொண்டர்கள், தேமுதிக தொண்டர்களாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழக தொண்டர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரு இடத்துலையும் வந்து அவருடைய இமேஜ் அப்படிங்கிறது வந்து சரிஞ்சு இருக்கிற இமேஜ் கூட உயர்ந்துடும். இன்னைக்கு தேமுதிகவில் இருக்கிற தொண்டர்கள் வந்து கேப்டனுக்கு உதவி பண்ணல அப்படிங்கிறது, கேப்டன் மகனுக்கு கூட உதவி பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல மறைஞ்சிரும். மறைஞ்சிட்டு பரவாயில்லப்பா இளைய தளபதி ஏதோ உதவி பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணலாம். இந்த கிரியேட் பண்ண பின்னாடி அவர் அரசியலுக்குள்ள வந்தாலும் வந்து அவருக்கு ஒரு சின்ன அவப்பேர் அப்படிங்கிறது அழிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து விஜய்க்கும் பிரேமலதா விஜயகாந்த் விஜய் கேப்டனுடைய ஃபேமிலிக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி வந்து விஜயகாந்த் இருந்த வரைக்கும் வந்து அவர் வந்து சினிமா துறையிலே இருந்ததுனால கண்டுக்காம இருந்தார். இப்போ வந்து அவர் அரசியலுக்குள்ள இறங்க போறாரு. அரசியலுக்குள்ள இறங்க போறதுனால யாரையும் பகைச்சிக்க முடியாது, எல்லோரும் வேணும் அப்படின்னு நினைக்கிறதுனால இன்னைக்கு கேப்டனுடைய குடும்பத்தோட கொஞ்சம் நெருக்கமா இருக்காரு. இந்த நெருக்கம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, அவர் கட்சி ஆரம்பித்தவுடன் அடுத்த 2026ல தேமுதிக வந்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சேர்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் வந்து இன்னைக்கு நெருக்கமாயிட்டாரு. நெருக்கமானோம்னா நாளைக்கு தேர்தலில் வந்து வாங்க கூட்டணி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டணிக்குள்ள இணையதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சீமான் வேற கூட்டணிக்குள்ள வரப்போறாருன்றாங்க. இதுல வந்து தேமுதிகவும் உள்ள கூட்டணியில வந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த கூட்டணி வலுவான கூட்டணியா உருவாகும் 2026ல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யோசிக்க வேண்டியதா இருக்குங்க.